Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூ எக்ஸ்க்ளூசிவாக வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் சட்டத்தை மக்களுக்கு. நம்ம சேனல் வேல்யூ அப்டேட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சட்டம் வந்து தெரிஞ்சு கொள்ளட்டும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, POCSO ACT, அதாவது POCSO சட்டத்தின் தண்டனைகளை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த POCSO சட்டம் எதுக்காக வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது POCSO சட்டம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, POCSO சட்டம் என்பது இந்தியாவில் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட சட்டம்தான் POCSO சட்டம். என்ன இந்த சட்டத்தின் சுருக்கமாக வந்து தண்டனைகள் என்ன இருக்கிறது, முக்கியமான காரணிகளை நாம் இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அதாவது POCSO சட்டத்தின் முழு விரிவாக்கம் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அதாவது சுருக்கமாக POCSO சட்டம் என்று கூறுவார்கள். இதை வந்து the Protection of Children from Sexual Offence Act twenty twelve என்று கூறப்படுகிறது. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் இருந்து வருகிறது. சரி, இந்த பதிவின் வாயிலாக வந்து நம்ம POCSO சட்டத்தின்படி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் அதற்கான தண்டனைகளும் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. அதாவது POCSO சட்டம் பிரிவு மூணு மற்றும் பிரிவு நாலின்படி குழந்தைகளை பாலியல் வன்புணர்ச்சிக்கு உட்படுத்துவது குற்றம். இதற்கு குறைந்தபட்ச தண்டனை ஏழு ஆண்டுகளாகவும் அதிகபட்ச தண்டனை ஆயுள் தண்டனையாகவும் உள்ளது. கூடவே அபராதமும் விதிக்கப்படும். POCSO சட்ட பிரிவு ஐந்து மற்றும் ஆறின் படி என்னன்னு நம்ம பார்க்கலாம். தண்டனை: குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியவர்கள் குழந்தைகளின் பெற்றோர், கார்டியன், ஆசிரியர் அல்லது காவல்துறை அதிகாரியாக இருந்தால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் சிறையும் அதிகபட்சமாக ஆயுள் தண்டனையும் வழங்கப்படும். அபராதமும் விதிக்கப்படும்.
POCSO சட்டம் பிரிவு ஏழு மற்றும் எட்டின் படி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தண்டனையை பார்க்கலாம். குழந்தைகளை அவர்களின் அந்தரங்க உறுப்புகளை தொடுவது அல்லது மற்றவரின் அந்தரங்க உறுப்புகளை கட்டாயப்படுத்தி தொட வைப்பது என்பது குற்றம். அதாவது பாலியல் சீண்டல்கள் செய்வது. குற்றவாளிக்கு குறைந்தபட்ச தண்டனையாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சமாக எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்படும். அபராதமும் விதிக்கப்படும். POCSO சட்டம் பிரிவு ஒம்பது மற்றும் பத்தின் படி தண்டனைகள் என்ன, எதற்காக என்ன தண்டனை? குழந்தைகளை பாலியல் சீண்டல்கள் செய்தவர்கள் குழந்தையின் பெற்றோர், கார்டியன், ஆசிரியர் அல்லது காவல்துறை அதிகாரிகளாக இருந்தால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் சிறையும் அதிகபட்சமாக ஏழு ஆண்டு தண்டனையும் சிறையும் வழங்கப்படும். அபராதமும் விதிக்கப்படும். POCSO சட்டப்பிரிவு பதினொன்று மற்றும் பன்னெண்டின் படி குழந்தைகளை பாலியல் ரீதியாக செய்கைகள் காட்டுவது, தொலைபேசி அலைபேசியின் ஆபாசமாக பேசுவது, மின்னஞ்சல் அனுப்புவது, திட்டுவது, பாலியல் இச்சைக்கு அழைப்பது குற்றமாகும். குற்றவாளிக்கு இந்த குற்றவாளிக்கு அபராதம் அல்லது அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும். POCSO சட்டம் பிரிவு பதிமூணு மற்றும் பிரிவு பதினாலின் படி குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களை எடுப்பது, விற்பது, தயாரிப்பது, மற்றவருக்கு கொடுப்பது குற்றமாகும். இது இணையதளம், கணினி என எந்த தொழில்நுட்ப ரீதியில் இருந்தாலும் குற்றமே. இதற்கு குறைந்தபட்சமாக ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். POCSO சட்டப்பிரிவு பதினெட்டின் படி என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். குழந்தைகள் பாலியல் குற்றங்களுக்கு ஈடுபட முயன்றால் ஒரு வருட சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு உடந்தையாக இருப்பதும் குற்றமே. குற்றமிழைத்தவருக்கு வழங்கப்படும் பிரிவுகளிலேயே தண்டனை வழங்கப்படும். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றத்தை மறைத்தால் பிரிவு இருபத்தி ஒன்று படி குற்றம். இதற்கு ஆறு மாத சிறை தண்டனை வந்து விதிக்கப்படும் இந்த POCSO ACT மூலமாக. அதாவது Prevention of Sexual Offence Act படி இந்தந்த தண்டனைகள், இந்தந்த குற்றங்களுக்கு இந்தந்த தண்டனைகள் வந்து வழங்கப்படுகிறது. இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக காப்பாற்றுவதற்காக, குழந்தைகளிலிருந்து குழந்தைகளுடைய நன்மைக்காகவும் இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டு அமலில் வந்து தொடர்ந்து இருந்து வருகிறது. மற்றும் பல இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டு தான் இருக்கிறார்கள். பல நேரங்களில் பல செய்திகள் தினமும் ஒரு POCSO வந்து பதிவு செய்யப்படுகிறது. அதாவது குறைந்தபட்சமாக வந்து தமிழ்நாட்டில் மற்றும் இந்தியா அளவில். அதனால் வந்து இது வந்து நம்ம விழிப்புணர்வுக்காக வந்து என்ன குற்றம் செஞ்சால் போக்சோவில் என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பதிவிட்டிருக்கிறோம். அதனால் எல்லாரும் விழிப்புணர்வோடையும் எச்சரிக்கையோடும் செயல்படுவார்கள் என்று. நம்ம Value Updates சேனல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஆல்ரெடி வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க நம்ம சேனலை Value Updates அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மக்கள் வந்து சட்டம் தெரிஞ்சு கொள்ளட்டும். மிக்க நன்றி, வணக்கம்.